90% completed enquiry. ஆருத்ராட்டை நெருங்கிட்டாங்க. ஒரு 10 பேரை ரிமாண்ட் பண்ணுவாங்க.
அஞ்சலை வந்து தேடப்படும் குற்றவாளி வாண்டட் லிஸ்ட்ல இருக்காங்க
அஞ்சலை தேடணும். கமலாலயம் இந்த மாதிரி சில இடங்களுக்கெல்லாம் போங்க. சிறப்பான ஆலயங்கள்லாம் இருக்குது. காவல்துறை தமிழ்நாடு சிபிசிஐடி என்ன பண்ணுன்னு தெரியல.
சார். இருந்தாலும் இந்த 50 லட்ச ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய கொலை நடந்திருக்குமா சார்? எப்படி சார்?
நிச்சயமா இல்லை. குறைஞ்சது 5 கோடி ரூபாயிலேருந்து 10 கோடி ரூபா விளையாண்டுருக்கும். இன்னும் பாருங்க, சொச்சத்தை பாருங்க. இன்னும் ஒரு 20 பேரில் போய் இந்த கேஸ் நிற்கும்.
ஓ
விடவே மாட்டோம். இன்னும் ஒரு 20 பேர் இருப்பாங்க லிங்க். அஞ்சலைக்கு பெரிய லெவலில் ஸ்ட்ரிக்ட்லி வார்னிங் இருக்கும்.
ஓ
எங்களையெல்லாம் இழுத்து விட்டுறக்கூடாது, ஆருத்ராவெல்லாம் இழுத்து விட்டுறக்கூடாது, நீ இழுத்து விட்டாலும் சாவதான் போகிற, இழுத்து விட்டாலும் சாவதான் போகிற, சொல்லாமல் செத்துருப்போம் அப்படிங்கிற கண்டிஷனில் சொல்லிடுவாங்க. அஞ்சலை திடீர்னு தற்கொலை பண்ணிக்கிட்டு கூட தகவல் சொல்லுவாங்க. அரசியல் இல்லை இருக்கு, கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
அடுத்தடுத்த ட்விஸ்ட் இருக்குங்கிறீங்க. அதிமுகவில் இருக்காங்க.
2019 கேசினோ தேட்டர்கிட்ட கொலை செய்யப்பட்டு பார்க்குறாங்க. யாரு? மயிலை சிவகுமாரால. Malarkodi யாருன்னா தோட்டம் சேகரோட பொண்டாட்டி.
ஓ,
thottam shekar யாருன்னா அதிமுக 1000 லைட்டு கேண்டிடேட். லாய்ட்ஸ் காலில் வச்சு கொலை பண்ணுறாங்க. எப்படி பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு நெட்வொர்க் பாருங்க. பாஜகவில் சேர்றதுக்குன்னா இந்த குவாலிட்டியெல்லாம் வேணும். மினிமம் ஒரு கொலையாவது நீங்கள் பண்ணியிருக்கணும், கஞ்சா வழக்கு இருக்கணும், கண்டிப்பாக கள்ளக்காதல் வழக்கு உங்கள் மேலே இருந்தால் தான் சேர்ப்பாங்க. இல்லைன்னா சேர்க்க முடியாது.
அது என்ன மெயினா கள்ளக்காதல்?
அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அது அதான் சேர்ப்பாங்க, கட்சியில் சேர்ப்பாங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக இன்று நம்முடைய வருகை புரிந்துள்ளார் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கங்க, நலமா இருக்கு.
தொடர்ச்சியா நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பற்றி நிறைய பேசிட்டு இருக்கோம். ஆனா நாளுக்கு நாள் புதிய புதிய ட்விஸ்டா உருவாகுது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த Malarkodi, அதுக்கப்புறம் bjp சேர்ந்த அஞ்சலை, இது போன்ற முக்கிய குற்றவாளிகள் நேற்று கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல வந்து அஞ்சலைங்கிறவங்க தேடப்படும் குற்றவாளியா இன்னைக்கு இருக்காங்க. என்ன சார் நடந்திருக்கும்? கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா நீங்க இந்த கொலைக்காக கைமாறி இருக்கு அப்படிங்கிற புதிய விவரம்லாம் வந்திருக்கு. என்ன சார் காரணம்?
இதை நான் உங்கள்கிட்ட உங்கள் தொலைக்காட்சியில் முன்கூட்டியே தெரியப்படுத்தினேன். சில அனுமானங்களை நான் சொன்னேன். இதில் கெஸ்ஸிங் தான், நான் தவறாக இருக்கலாம், சரி ஆனால் சரின்னு நான் நினச்சேன். அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் சிபிஐக்கு தள்ளு, சிபிஐக்கு தள்ளுன்னு ஒரு குரல் கொடுத்தாங்கல்ல.
ஆமா,
ஏன்னா ஆருத்ரா மோசடி நடந்தது admk தான் இப்போ ஆட்சியில் இருந்தாங்க. காங்கிரஸ் இது admk ஓட bjp யோட தான் அலைன்ஸில் இருந்தாங்க. அதனால தான் இந்த bjp சிபிஐக்கு தள்ளு, சிபிஐக்கு தள்ளாங்க. ஏன்னா சிபிஐங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் தத்து புள்ள, அவங்க சொல்கிறது தான் கேட்கும். குரமாரத்தில் பிறந்த புள்ள சிபிஐ. தமிழ்நாட்டிலேருந்து கொடுத்த எந்த வழக்கையும் பிடிக்கல. ரயிலில் பணம் வெட்டி எடுத்தாலும் உள்ள செல்லாத பணத்தை பிடிச்சிட்டாங்களா? சிறுதாவூர் கோயிலில் சிறுதாவூர் குடன வழக்கில் உள்ள 540 கோடி ரூபா மர்மங்களை உடைச்சிட்டாங்களா?
இருந்தாலும் ஒரு டிபார்ட்மெண்ட் இப்படி பேசலாமா சார்?
KN நேருடைய தம்பியோட மரணத்தை கண்டுபிடிச்சிட்டாங்களா? சங்கரசுப்பு சாருடைய மகன் கொலை வழக்கை கண்டுபிடிச்சிட்டாங்களா? சொல்லுங்க.
இல்ல
எதையுமே கண்டுபிடிக்கலையே. லாங்குவேஜே தெரியாதுங்க. ராமஜெய அண்ணன் கொலை வழக்கு கொண்டு கொடுத்து திருப்பி கொடுத்துட்டாங்க. எங்களால் பார்க்க முடியாது, நீங்களே பாருங்கன்னு. டிபார்ட்மெண்ட்டை குறை சொல்லலை, அதை வச்சு ஆளுகிற மத்திய அரசாங்கத்தை குறை சொல்கிறேன். யார்? அண்ணாமலை, ஆருத்ரா கோல்டு தான் பணம் கொடுத்தாங்க, காருக்கு இஎம்ஐ கட்டினாங்கன்னு சொன்னார் அண்ணாமலை.
ஆமா
ஆருத்ரா கோல்டு இருந்த நடிகர் ஒருத்தர் ஓடி போய் சேர்ந்தார் பாருங்க கட்சியில், ஆர்கே சுரேஷ் ஓடி போய் கட்சியில் சேர்ந்தாரா? இதெல்லாம் அண்ணாமலை சொன்னது. இங்கே ஓடியாந்துரு பார்த்துக்கிடுவோம், மழை வருது, இங்கே ஓடியாந்துருக்கு ஓடியாந்துட்டாரு. இவங்க அப்பையிலேருந்து எடப்பாடி பழனிசாமி அழுத்திக்கிட்டே இருந்தார், நீங்கள் சிபிஐக்கு அனுப்பு, சிபிஐக்கு அனுப்பணும். எதுக்காக வேண்டி சிபிஐக்கு அனுப்பணும்? கொலை நடந்திருந்தது, படுகொலை நடந்திருக்கு, it's a brutal murder, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, சரண்டர் ஆயிருக்காங்க. என்னென்ன சொன்னாங்க? இங்கே கொலை செஞ்சவங்க இங்கே சரண்டர் ஆகலை சொன்னாங்களா?
ஆமா.
அன்னைக்கு இதே டிவியில் நான் என்ன சொன்னேன்? ரெண்டு பேரோட ஒப்புமை பார்க்கணுங்க, ஒரு கத்தி மிஸ் ஆயிருக்கு, ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கணும், ரெண்டு பேரும் சிசிடிவி ஃபுட்டேஜை மேட்ச் பண்ணணும்னு. இன்னைக்கு எல்லாரும் அங்கே தானே இருந்தாங்க. திருவேங்கடத்தை எப்படி என்கவுண்டர் பண்ணாங்க? அவர் தானே முதல் வெட்டே வெட்டுறாரு.
ஆனா திருவேங்கடத்துக்கு என்கவுண்டர் பண்ணதுக்கே விமர்சனம் வச்சாங்களா சார்? இதே எதிர்கட்சி bjp எல்லாருமே
பார்ப்பாங்க. ஏன்னா இது எப்படியாவது சிபிஐ கொண்டு போகணும் இந்த வழக்கை. ஏன்னா தமிழ்நாடு போலீஸ்,
திமுக தொடர்பு இருக்கு, இதை மறைக்க தான் இந்த என்கவுண்டர் அப்படின்லாம் சொன்னாங்க.
தமிழ்நாடு போலீஸு மிக தெளிவாக இதை ஹேண்டில் பண்ணும். திமுக ஒரு ஆளை சொன்னாங்க அருள்னு, அரெஸ்ட் ஆகிட்டாரா, வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்து bjp யில் அஞ்சலைங்கிறத வாண்டடு. அஞ்சலைங்கிறவங்களோட அஞ்சலை யாருன்னா ஆற்காடு சுரேஷோடைய நமக்கு தெரியல, அவங்க பழக்கத்தில் தோழி, பெண் தோழி, what ever it is, நம்ம எப்படி சொல்லணும் அதை.
ஆற்காடு சுரேஷோட லவ்வர், காதலி. இல்ல காதலின்னு தான் சொல்லப்படுது.
அடுத்தது அந்த காதலிக்காக தான் சின்னாவுக்கும் இவருக்கும் பிரச்சனை வந்ததுன்னு ஒரு பேச்சு இருக்குது. யாருக்கு? ஆற்காடு சுரேஷுக்கும் சின்னாவுக்கும் ஒரே காதலிக்காக நடந்த பிரச்சனை தான் ஒரு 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 செய்தி ஊடகம் சொல்லுது. இப்போ அஞ்சலிங்கிறவங்க அக்கௌண்ட்ல தான் malarkodi க்கு மாறி இருக்கு.
ஓ,
Malarkodi யாருன்னா வழக்கறிஞர் Malarkodi 2019 கேசினோ தேட்டர்கிட்ட கொலை செய்யப்பட்டு பார்க்குறாங்க.
அதிமுகவில் இருக்காங்க.
யாரு? மயிலை சிவகுமாரால. Malarkodi யாருன்னா தோட்டம் சேகரோட பொண்டாட்டி.
ஓ
thottam shekar யாருன்னா அதிமுக 1000 லைட்டு கேண்டிடேட், லாய்ட்ஸ் காலில் வச்சு கொலை பண்ணுறாங்க. எப்படி பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு நெட்வொர்க் பாருங்க. மயிலாப்பூர் சிவகுமார் 2010 கொலை பண்ண பார்க்குறாரு. 2021 அந்த 2 வயசு குழந்தை 20 வயதாக மாறி அழகுராஜா கொலை செய்கிறார்.
ஓ
யாரு? தோட்டம் சேகரோட ரெண்டாம் தாரத்து பையன். இது ரெண்டாம் தாரத்து Malarkodi. அவர் தான் வந்து கொலை செஞ்சார் இங்கே வெஸ்ட் மாம்பலத்தில் வச்சு. யார்? மயிலை சிவகுமார். மயிலை சிவகுமார் எதிர்பார்க்கவே இல்லை, நம்மளை கொலை செய்வாங்க, ரிவெஞ்ச் எடுப்பாங்கன்னு. ரிவெஞ்ச் எடுத்து அவங்க ஒரு வக்கீலுக்கெல்லாம் படித்து அவங்க ஒரு பேனராக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க அக்கௌண்ட்டு தான் 50 லட்சம் வந்திருக்கு.
ஓ,
அப்போ இந்த செட்டில்மெண்ட் பண்ணது யார்? இவங்க மூலியமாக தான் நடந்திருக்கு. அப்போ இவங்க மூலியமெல்லாம் இவங்களுக்கு யார் பேக்ரவுண்டு? அதிமுக பேக்ரவுண்டு. இவங்களுக்கு பேக்ரவுண்டு அதிமுக. ஆம்ஸ்ட்ராங்கு அதிமுகவுக்கு ஆகலை, bjp க்கு அறவே ஆகலை. எப்படி சுழல் வருது பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரே ஒரு திமுகவில் ஒரு பொறுப்பில் உள்ள ஒரு கிளைச்செயலாளர் உள்ள ஒரு மாட்டினோன்னு ஊ கொல்லேன்னாங்க. அது இருக்கதாங்க செய்வாங்க. எல்லா கட்சியும் காசுன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டு ஏதாவது செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அது ஊரில் உள்ள பிரச்சனை. அடுத்து இன்னொரு ஆள் தமிழ் மாநில காங்கிரஸில் உள்ளவர் ஹரிகரன் இப்போ மாநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு அவர்.
ஆமா, ஹரிகரன்
பாருங்க எங்க எல்லாம் லிங்க் இருக்கு பாருங்க.
இப்ப திருச்சியில் நடந்த மாநாட்டுக்கு
அவரோட டிரைவரு சுரேஷ், அவரும் கைது. 3 பேரும் arrest. Malarkodi arrest, Hariharan arrest, அவர் டிரைவர் சுரேஷ் அரெஸ்ட்டு. இந்த
அஞ்சலை வந்து தேடப்படும் குற்றவாளி வாண்டட் லிஸ்ட்ல இருக்காங்க.
அஞ்சலை தேடணும். கமலாலயம், இந்த மாதிரி சில இடங்களுக்கெல்லாம் போங்க, சிறப்பான ஆலயங்கள்லாம் இருக்குது. காவல்துறை தமிழ்நாடு சிபிசிஐடி என்ன பண்ணுன்னு தெரியல, இப்போ தேட வேண்டியதானே அண்ணாமலை வீடு.
ஆனா இப்ப அதிமுக Malarkodi னோன்னா அதிமுக வந்து கட்சியின் அவப்பெயருக்கு ஏற்படுத்தனால கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அதே மாதிரி தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து இப்ப ஹரிஹரனை நீக்கிட்டாங்க, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. ஆனா bjp தரப்பு நீக்கவில்லையே, தேடப்படும் குற்றவாளி அறிவிச்சதுக்கு அப்புறம்.
நீக்க மாட்டாங்க, நீக்கலாம் அவங்க மாட்டிப்பாங்க. ஆருத்ரா மேட்ரு வெளில வந்துடும்.
ஓ,
இவங்க எல்லாரையும் காப்பாற்று பண்ணுறது தான் bjp யோட வேலை. அந்த ஏஜென்ட் தான் அண்ணாமலை, காவந்து பண்ணுறது தான் அண்ணாமலை. ஏன்னா ஆருத்ராவுக்கு நேரடியாகவே bjp சப்போர்ட்டாக நின்னாங்கங்க. அதில் உள்ள அக்யூஸ் எல்லாருமே அண்ணாமலையோட போட்டோ எடுத்தது தானே. எவனோ ஒரு சாப்பர் சாதிக்கு போட்டோ எடுத்தது கூகுள்லேன்னாங்கல்ல, எவனோ ஒரு கள்ளச்சாராயம் காவச்சினவன் செஞ்சி மசான்ட்ட போட்டோ எடுத்தது கூகுள்லேன்னு நின்னாங்கல்ல. இப்போ பதில் சொல்லணும்ல இதுக்கு. அவங்க தானே பணம் கொடுத்தாங்கலாம் சொன்னார் ஆருத்ரா கோல்டு. அதை போட்டு திருச்சி சிவா அண்ணன் பையன் சூர்யா சிவா போட்டு கிழிக்கின்னு கிழிக்கிறாப்லேங்க. என்ன நடக்குது என்ன நடக்குது இதெல்லாம், வார் ரூமில் என்ன நடக்குது, கமலாலயத்தில் என்ன நடக்குது எல்லாம் தான் சொல்கிறாருங்க. கேசவ விநாயகர் யார், அண்ணாமலை யார்? ஏங்க அமரபிரசாத் ரெட்டி ஆருத்ராவோட தொடர்பு இல்லையா?
ஆருத்ரா எவ்வளோ எவ்வளோ கொடுத்தாங்க
அண்ணாமலைக்கு தொடர்பு இல்லையா? கேசவ விநாயகர் தொடர்பு இல்லையா? யாருக்கு தொடர்பு இல்லை? எல்லாருக்கும் தொடர்பு இருக்குதுங்க. அவங்க தாங்க காவந்து பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அவங்களோட கூட்டணியில் இருந்துட்டு ஏடிஎம்கேயும் admk bjp யோட கள்ள குழந்தை தானேங்க. அவங்க வெளியில் வந்துட்டாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா நம்பலையா சொல்லுங்கள். வெளில வந்துட்டாங்களா?
இருந்தாலும் சந்தேகம் இருக்கு.
சந்தேகம் இருக்குது. இப்போ சந்தேகம் இல்லைன்னா இப்போ இடத்தேர்தல் நின்றுருக்கணும். விக்கிரபாண்டியில் நிற்கல உள்ள அந்த ஓட்டை இங்கே வாங்கி கொடுக்க தான் நீங்கள் பார்த்தீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அதில் சீமான் இடையில பூந்து அவர் ஒரு நம்மால் அவர் அதிபர் பூந்து இடையில ஒரு கலட்டா பண்ணிட்டாப்புல. நான் தான் மாநாட்டுக்கெல்லாம் வந்தேன்ல, எனக்கும் ஓட்டு போடுங்கன்னாரு. அப்படியே ஓட்டு dmk விழுந்துட்டு. அதிமுக வாக்காளர் விக்கிரவாண்டி தொகுதியில் இன்னும் இல்லை, திமுக விழுந்துட்டு அவ்வளோதான். ஏன்னா இவங்க ஸ்டாண்டர்ட்லன்னு முடிவு எடுத்துட்டாங்க, இங்கே ஓட்டு போட்டாங்க.
சார். இருந்தாலும் இந்த 50 லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கொலை நடந்திருக்குமா சார்? எப்படி சார்?
நிச்சயமா இல்லை. குறைஞ்சது 5 கோடி ரூபாயிலேருந்து 10 கோடி ரூபா விளாண்டுருக்கும். 50 லட்ச ரூபாய்க்கெல்லாம் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்ய வருவாங்க.
இது ஒரு பக்கம் தான் விசாரணை வந்திருக்கு.
இப்போ 14 பேர் தாங்க ஆயிருக்காங்க. ஏற்கனவே 10 பேர் இருக்காங்க. இப்போ இந்த அஞ்சலை, ஹரிகரனு, சுரேஷ், Malarkodi, இப்போ மொத்தம் 14 பேர் தான் வந்திருக்கிறாங்க.
ஹரிகரன், Malarkodi,
ஒருத்தர் என்கவுண்டர். இன்னும் பாருங்க, சொச்சத்தை பாருங்க. இன்னும் ஒரு 20 பேரில் போய் இந்த கேஸ் நிற்கும்.
ஓ
விடவே மாட்டோம். இன்னும் ஒரு 20 பேர் இருப்பாங்க லிங்க். அவ்வளோ ஈஸியெல்லாம் பண்ணல. சிறையில் ஒரு ஆயுள் தண்டனை சிறைவாசி ஒருத்தர் பெரிய ஆள், ஆமாம், ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்காரு சிறையில் இருந்தே.
ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்காரு சிறையில இருந்து.
அழகராஜாவும் சிறையில் இருந்து தான் ஸ்கெட்சு. அழகராஜா சிறையில் தான் இருக்காப்புல வேற ஒரு வழக்கில். அவருக்கும் இதில் உடந்தை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது இந்த ப்ரூட்டல் மர்டரை ஒரு ஆள் ரெண்டு ஆள்லாம் செய்யவே முடியாதுங்க. நம்மளே 20-21 வருஷமாக பார்க்குறோம்.
எவ்வளோ பெரிய தலைவர்,
அப்படியெல்லாம் அவ்வளோ எளிதான விஷயமே கிடையாது. விளையாட்டு விஷயமா நீங்கள் எதோ போகிற வழியில் பாம்பு அடித்து கொலை பண்ணுறது, இல்லை வேற எங்கேயோ வச்சு சம்பவம் பண்ணுறதுங்கிறது வேற கதை. இது உங்களுடைய இடத்துக்குள்ளே பூந்து ப்ரூட்டலாக பண்ணுற மேட்டர் இருக்கு பாரு, கொட்டுற கொலை. அது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யணும்னு கூப்பிட்டா ஆளே வரமாட்டாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே, வரமாட்டாங்க.
rowdy யே வர மாட்டாங்க. இல்லை அப்படி எப்படி சார் போட்டிருப்பாங்க? இப்போ அந்த அளவுக்கு ஆம்ஸ்ட்ராங் ஏதாவது பண்ணியிருப்பாரா முன்னாடி?
அதாவது ஆருத்ராவுடைய பணம் பூராவும் செட்டில்மெண்ட் ஆகுது. அது வேண்டாம், நம்மளே எடுத்துக்கலாங்கிறது தான் இந்த டீமோட வேலை. அது வேண்டாம், இது ஏழை எளிய பணம், எல்லாம் எங்கள் ஏரியா மக்கள் பணம், வெறும் எஸ்சி மக்கள் மட்டும், பட்டியலின மட்ட மக்கள் மட்டும் ஆம்ஸ்ட்ராங்கிட்ட இல்லைங்க, எல்லா ஜாதிக்காரங்களும் இருந்தாங்க. அதோட தாங்க அனைத்து பேரும் அங்கே வந்தாங்க. நீங்கள் நான்லாம் ஜாதி பார்த்து போனோமா?
கிடையாது.
நான் அவர் ஜாதி பார்த்து வந்தார் என்னோட. அவர் ஒரு பிராமின் தானங்க, அவர் என்னோட எப்படி தாங்க வந்தார் அங்கே? ஆம்ஸ்ட்ராங் ஜாதிய தலைவர் அல்ல, அவர் அம்பேத்கர் அப்படி தேசிய தலைவர், பௌத்தத்தை தழுவுனவர், மற்ற சாதிக்கார தலைவர்களையும் மரியாதையாக பேசினவர், மற்ற சாதியோட ஓட்டோட கம்பேரிசத்தை சொன்னவர். இவ்வளோ இவ்வளோ ஓட்டு இருக்கோம், நம்ம நின்னாலே ஜெயிச்சிடலாமேங்கிற ஒரு தேரி அவர்கிட்ட இருந்துச்சு. அதான் நான் சொல்கிறேன், மாவீரன் பழனிபாவோட தேரி அது. சாதிகளின் கூட்டமைப்பு சமூகத்தை கட்டமைக்கும். சாதி அறவே ஒழிக்கணும், அதெல்லாம் சும்மா பேச்சு கூட ஆகாது. அதை கூட்டமைப்பாக கொண்டு வரணும், அவங்களுக்கு அதிகாரத்தை எம்பவர்மெண்ட் கொடுக்கணும். கொடுத்தா ஆட்டம் பகிர்.
பகிர்ந்து கொடுக்கணும்.
அவர் வந்து அதிகார பகிர்வு விரும்பலை. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டில் அவர் விரும்பலை. நின்னா 40 சீட்டு நான் பகுஜன் பிஎஸ்பி தான் நிற்கும், 244 234 தொகுதியிலும் பிஎஸ்பி தான் நிற்குங்கிற தீரி அவர் கையில் எடுத்தவர். மாபெரும் தலைவன். அவர் பேசின பேச்சு, கோயிலுக்கு எதுக்குடா நிலம், இடம் இல்லாத ஏழைக்கு தானே இடம் வேணும்னு சொல்கிறாருங்க. இது எப்படிப்பட்ட பெரிய தத்துவங்க. கோயில் இடம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த இடத்த பிடிச்சி வச்சு கோயில் என்ன பண்ண போகுது, சர்ச்சு என்னத்தை பண்ண போகுது, அந்த இடத்த பிடிச்சி வச்சு வகுப்பு இடத்த வாங்கி வச்சு மசூதி என்ன பண்ண போகுது சொல்லுங்க. இடம் இல்லாத ஏழை இருக்கட்டுமே, எல்லாமே கடவுளோட பிள்ளைகள் தானே சொல்கிறாங்க.
கண்டிப்பா
இயேசுநாதராக இருக்கட்டும், ராமபிரதானம் இருக்கட்டும், நபிகள்லாயமா இருக்கட்டும், எல்லாம் கடவுளுடைய நம்ம அவங்களுடைய ஜெனரேஷன் தானே நம்பப்படுகிறது. நமக்கு தானேங்க இடம் வேணும் அப்படிங்கிறத சொன்னாருங்க அவரு. அவ்வளோ ஒரு அவர் எடுத்து வச்ச அரசியல் முன்னெடுப்பும் பயங்கரமான அரசியல் முன்னெடுப்பு. ஒரு 5 வருஷம் அவர் இருந்திருந்தாருன்னா வேற லெவலான அரசியல் பண்ணியிருப்பார்.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த அரெஸ்ட் ஆயிருக்க கைதிகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20-30 வருஷம் டார்கெட் வச்சிருக்க மாதிரி தோணுது. அப்படிங்கும்போது இந்த ஆருத்ரா மேட்டுக்காக கொண்டிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி
ஆருத்ரா மேட்ருக்காவே கொண்டு இருப்பாங்க. ஆருத்ரா மேட்ரு மெயின். வேற ஒன்றும் ஆற்காடு சுரேஷுக்கும் இவருக்கும் ஒன்றும் பெரிய ட்ரிகர்லாம் இல்லையேங்க. ஆற்காடு சுரேஷை கொலை பண்ணது நவீன்ங்க. நவீன் தான் கொலை பண்ணது. அதில் ஆம்ஸ்ட்ராங் பேரே இல்லையே அந்த வழக்கில். நவீன் வந்து அடுத்து தீபக் ராஜா படுகொலையில் அவர் பேர் இருக்குது.
ஆமா,
அவருக்கு அடைக்கலம் கொடுத்தாருன்னு சொல்லி திருச்சி துரசாமியும் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க.
துரைசாமியும் இருக்கு.
பாருங்க எவ்வளோ பெரிய வேலைகள் நடந்திருக்கு ஒரு வாரத்துக்குள்ளன்னு. வெள்ளிக்கிழமை ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மர்டர் ஆனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பல மாறுதல்கள் நடந்திருக்கு. அப்புறம் ஆருத்ரா கோல்டு இல்லாமல் பின்னாடி வேற என்ன இருந்திருக்கும்? ஒரு கார்பரேட் கொலை செஞ்சுருக்குங்க, கார்பரேட் கம்பெனி கொலை செஞ்சுருக்கு, அவ்வளோதான்.
பட் இருந்தாலும் இதுல மாட்டின அக்யூஸ்டெல்லாம் குறிப்பா அந்த Malarkodi யா இருக்கட்டும், அதை சார்ந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்வொகேட். அப்படிங்கும்போது இது எப்படி சார் நம்ம நம்புறது?
நான் வந்து எங்கள் சமுதாயத்தை வந்து நான் குறை சொல்ல முடியாது.
இல்ல இல்ல, இதுல நிலவரப்படி அதானே. இப்போ Malarkodi யா இருக்கட்டும்,
சரி, நான் குறையே சொல்கிறேன். இப்போ எங்கள் சமுதாயத்தை நான் குறை சொல்லக்கூடாது, நான் குறையே சொல்கிறேன். நான் படித்ததெல்லாம் சேலத்தில் படித்தேன். முறையாக 5 வருஷம் படித்து காலேஜ் முடித்து வந்து 100க்கு 200க்கும் இங்கே மெட்ராஸில் படாத பாடுபட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு வீட்லேயும் புரிஞ்சிக்க மாட்டாங்க, பணமும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம இங்கே நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நான் என்னென்ன வேலை பார்த்தேன் மெட்ராஸில் வந்துன்னு.
ஆமா.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் தப்பான வேலைக்கு நான் போகல. எந்த அட்வொகேட்டும் கொலை கேஸில் மாட்ட மாட்டான். எந்த அட்வொகேட்டும் யாரும் வெட்டி கொலை பண்ண மாட்டான். நீங்கள் வக்கீல் தொழிலை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களை எதுவும் செய்ய மாட்டான். இந்த பேசுகிறோமே, நமக்கு வாய்க்கு வந்தது பேசுகிறோம்னா நம்ம மேலே கோவப்படுவாங்க. பேப்பரில் வந்தது, செய்திகளில் வந்தது, ப்ளஸ் காவல்துறை சொல்கிறத நம்ம சொல்கிறோம்ல, மக்களுக்கு புரிகிற மொழியில் நம்ம மேலாம் ட்ரிகர் ஆகாது. நீங்கள் இல்லாதையும் பொல்லாதையும் சொல்கிறது பிளாக்மெயில் ஜேர்னலிசம் பண்ணுவாங்க, அவங்கள தான் கொலை செய்வாங்க பத்திரிகையாளர்களில். பிளாக்மெயில் அட்வொகேட் பண்ணுவாங்க, அந்த இடத்த போய் ஆட்டையை போடுறது, கொட்டாய் போடுறது, மிரட்டுறது, கூலிப்படை வச்சு மிரட்டுறது, இதெல்லாம் மண்ணை வெட்டிடுவாங்க நம்மளை. அதெல்லாம் செய்யக்கூடாது. நீங்கள்
இல்ல, ஏன்னா இதுல வந்து அதிமுக வழக்கறிஞர் அணி, அதுக்கப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் வழக்கறிஞர் அணி தான் இதுல ஈடுபட்டதா இப்ப விசாரணை வெளில வந்திருக்கு.
தப்பு, அதெல்லாம் தப்பு.
அப்படிங்கும்போது இந்த திட்டம் திட்டத்தை குறிப்பா அட்வொகேட்டே ஐடியா கொடுத்துருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கோணலையும் நம்ம பார்க்க வேண்டியா இருக்குல்ல.
bjp யில் ஒரு 150 rowdy யை சேர்த்தாங்க. அது ஒரு அட்வொகேட் தான் சேர்த்துட்டார் இந்த கட்சியில், வடசென்னையிலேருந்து 150 rowdy இருக்காங்க.
நாடாளுமன்ற வேட்பாளரும் போட்டிட்டாரு.
150 rowdy யை சேர்த்துட்டாங்க. எல்லாம் ஒரு பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக தான். பின்ன வரைக்கும் அஞ்சலியை நெருங்க முடியலையே, பாக்கி பேரெல்லாம் தூக்கிட்டாங்க. thottam shekar பாண்டியை தூக்குறாங்க, ஹரிகரனை தூக்குறாங்க, அவன் டிரைவர் வரையும் தூக்குறாங்க.
ஆமா
நான் அவங்கள்ட்ட கிட்டக்கே போகலேன்னு சொல்கிறேன். அப்போ யாரோட பாதுகாப்பில் இருக்காங்க அவங்க? அவங்க ஒரு சாதாரண கஞ்சா வேரி, கொலைகேஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது அவங்க மேலே. ஏன் அவங்க கிட்ட இன்னும் யாரும் போக முடியலன்னு கேட்குறேன். போலீஸோ வேறு யாருமே போக முடியல.
சார், வெளிப்படையா தெரியுது கஞ்சா வியாபாரி முக்கியமான ஆளுன்னு தெரியுது. அப்படி எப்படி கட்சியில போய் இணைஞ்சாங்க, கட்சியில எப்படி சேர்த்தாங்க?
அவங்கள தான் சேர்ப்பாங்க, அவங்கள தான் சேர்ப்பாங்க. பாஜகவில் சேர்றதுக்குன்னா இந்த குவாலிட்டியெல்லாம் வேணும். மினிமம் ஒரு கொலையாவது நீங்கள் பண்ணியிருக்கணும், கஞ்சா வழக்கு இருக்கணும், கண்டிப்பாக கள்ளக்காதல் வழக்கு உங்கள் மேலே இருந்தால் தான் சேர்ப்பாங்க. இல்லைன்னா சேர்க்க முடியாது.
அது என்ன மெயினா கள்ளக்காதல்?
அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அது, அதான் சேர்ப்பாங்க, கட்சியில் சேர்ப்பாங்க, மற்றவங்கள சேர்க்க மாட்டாங்க. பாஜகவில் பாலியல் வழக்கு இல்லாத தலைவர்கள் 10 பேர் பேர் சொல்லுங்க.
இப்ப எல்லாருமே இருக்குங்கிறீங்களா?
பாலியல் வழக்கு இல்லாத 10 பேர் பேரை மட்டும் சொல்லுங்களேண்ணே. நீங்கள் கேட்போம், நானும் கேட்குறேன், காது குளிர கேட்டு போகிறேன். பிரஜ்வல் ரேவண்ணாவில் ஆரம்பிச்சு அவனை விட ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வேணும் உங்களுக்கு, சொல்லுங்க.
முன்னாள் பிரதமர் பேரன்.
தேவகோடோட பேரை, குமாரசாமியோட சகோதர மகன், அவனோட ஒரு பெரிய உதாரணம் வேணும் பிரஜ்வல் ரேவண்ணா. வடக்கு அப்படியே போங்க, இல்லைங்க கேசவ விநாயகத்திட்ட போங்க,
இல்ல சார், இப்ப முத முதல்ல ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு வந்து முத முதல்ல குரல் கொடுத்தது வந்து bjp தான். சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, முதல்வர் பதவி விலகணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இவ்வளவு சம்பவம் நடந்திருக்கே,
கொடுப்பாங்க, கொடுத்துருப்பாங்கங்க. கொடுக்கணுங்க. திருடனுக்கு தேள் கொட்டுறதுங்க இதுதான். திருடனுக்கு தேள் கொட்டுறது மகள இதுதான். ஏன்னா இப்போ சிபிசிஐடி நெருங்கி போயிட்டாங்க, ஆருத்ராட்ட போயிட்டாங்க. 90% கம்ப்ளீட்டட் என்கொயரி. ஆருத்ராட்ட நெருங்கிட்டாங்க. இன்னொரு 10 பேரை ரிமாண்ட் பண்ணுவாங்க, தூக்குவாங்க 10 பேரை.
தூக்குவாங்களா?
10 பேரை தூக்குவாங்க. ஏன்னா அஞ்சலையை தூக்கி அஞ்சலைக்கு எப்படி இந்த 50 லட்சம் பணம் வந்துன்னு முதல்ல பதில் சொல்லணும்ல. ஒரே below level of rank of ஒரு கேங்ஸ்டர் தான் அஞ்சலை. இந்த 50 லட்சம் எப்படி வந்துச்சு தெரியணும்ல.
கண்டிப்பா.
இப்போ இந்த வழக்கில் உள்ள குடும்பத்தில் உள்ள அக்கௌண்ட் பூரா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே போயிருக்காங்க இல்லையா 10 பேர், அவங்க அக்கௌண்டெல்லாம் எடுக்கிறாங்க. அதுல எல்லாம் யார் யார் அக்கௌண்ட் எவ்வளோ பணம் டிரான்சாக்ஷன் ஆயிருக்குன்னு. இந்த விளையாட்டு விஷயமா நான் அம்சாங்க கொலை பண்ணுறது இப்போ எடுத்துருவாங்க, எல்லா டீட்டெயிலும் எடுத்துருவாங்க.
இல்ல சார், இப்ப இவ்வளவு விவரங்களும் வெளில வருது அப்படிங்கும்போது திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணணும்.
திருவேங்கடம் தான் அதில் முக்கிய குற்றவாளியாக இருந்து செய்கிறாரு, எல்லா அஃபென்ஸும் அவர் தான் செய்கிறாரு முதல்ல இருந்து.
ரெண்டாவது, திருவேங்கடம் வந்து போலீஸ் வந்து அழைச்சிட்டு போகல, கன் எடுக்க கண்ட்ரி மேட் கன் எடுத்து ஸ்டார்ட் பண்ண ஷூட் பண்ண பார்க்குறாரு. அப்போ அவர் எப்படி விட முடியும்?
இல்லை சார், இப்போ இல்லை ஓகே, பட் இருந்தாலும் காலில் சொல்லலாம், ஓட ஓடாமல் தடுக்கலாம்.
விட்டுருந்தா 4-5 போலீஸ் செத்துருப்பாங்களே.
அப்படிங்கும்போது ஏன் சுட்டு சாவடிக்கணும்?
இல்லை இல்லை, என்கவுண்டர் காலிலையும் சுட்டுருக்காங்க, இங்கேயும் நெஞ்சில் ஒரு குண்டு பாஞ்சிருக்கு, அது குண்டு சரியாக பாஞ்சு இறந்துட்டாரு. என்கவுண்டருங்கிறது அதுதானேங்க. என்கவுண்டருக்கு திருப்பி திருப்பி நம்ம எவ்வளோ விளக்கம் சொல்கிறது?
இல்லை ஒருவேளை அந்த என்கவுண்டர் போட்டதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ விவரங்கள் வெளியில வந்திருக்கா அப்படி?
மற்றவங்களாம் பயந்து வெளில வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை இல்லை, இந்த என்கவுண்டருக்கு அப்புறம் தான் இப்போ இந்த 50 லட்ச ரூபா.
என்கவுண்டருக்கு பிறகு எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு.
ஓ,
இல்லாட்டி போலீஸ் 10ஓட 11 இத்தோட இது ஒன்று அந்த கேஸை முடிச்சிடணும்னு நினச்சாங்க. சீரியஸ் ஆகிட்டோன்னு மற்ற அக்யூஸ் எல்லாம் உளர ஆரம்பிச்சிட்டான். இல்லாட்டி இந்த உண்மையை சொல்லியிருக்க மாட்டாங்களேங்க. அண்ணா நகரில் வச்சு விசாரிச்சாங்கல்ல, சரண்டரான 8 பேரையும். அப்பயே சொல்ல வேண்டியதானே, Malarkodi தான் பணம் மாற்றினாங்க, அஞ்சலை பின்னாடி இருந்தாங்க, ஹரிஹரன் இருந்தார், சுரேஷ் இருந்தார், எங்களெல்லாம் பின்னாடி bjp தான் இயக்குனதுன்னு அப்பயே சொல்ல வேண்டியதானே. ஏன் சொல்லலை அதை?
இப்போ உண்மையை வரவழைக்க தான் இந்த என்கவுண்டர்.
என்கவுண்டர் பண்ண எல்லாம் உளறி தான், வேறு வழியே இல்லை. இனிமேல் யாரும் எதுவும் போய் சொல்ல மாட்டாங்க. ஐயா என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன், உயிரோட விட்டுருங்க, அவ்வளோதான் நிலைமை. போலீஸ் என்ன சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? அருண் சார் என்ன சொன்னார் பதவியேற்றோன்னு? நீ என்ன மொழியில் பேசுறியோ அதே மொழியில் நானும் பேசுவேன். விறுவிறுன்னு தம்பி உட்காரு ராஜா, உன் பேர் என்னப்பா? சார் என் பேர் ஆண்டனி சார், நான் கேமராமேன் ஒர்க் பண்ணுறேன் சார். விறுவிறுன்னு உங்கள் டீட்டெயிலை சொல்லிட்டு நீ போயிட்டே இருக்கலாம். சாப்பாடு ஒன்று வாங்கி கொடுப்பா தம்பிக்கு, அடிச்சு கொண்டா ஜெயிலில் போய் இன் பண்ணுருவாங்க. சொல்ல மாட்டேன் முழுந்து முழுந்தோன்னு சரி உட்காரு ஓரமாக உட்காரு, தப்பிச்சு ஓட பார்க்குறியா இல்லை எங்களை வெட்டிட்டு ஓட பார்க்குறியா எனங்கிறது நீயே சொல்லு, சோழியை முடிக்க வேண்டியதான்ருவாங்க.
இப்போ அடுத்த கட்ட நகர்வு எப்படி சார் இருக்கும்?
அடுத்த Malarkodi ஸ்டேட்மெண்ட் வாங்குவாங்க. அடுத்தது அஞ்சலி அரெஸ்ட் பண்ணுவாங்க. பண்ணிடுவாங்க, இன்னைக்கு நாளைக்கு பண்ணிடுவாங்க. எங்கே ஒளியிறது? இன்னும் ஒளிய முடியாது. அடைக்கலம் கொடுக்கறது கட்சிக்கு bjp கொடுக்க மாட்டான், பயப்படுவான். ஏன்னா நம்மளே கோத்து இழுத்துருவாங்களோன்னு. அஞ்சலிக்கு பெரிய லெவலில் ஸ்ட்ரிக்ட்லி வார்னிங் இருக்கும், எங்களையெல்லாம் இழுத்து விட்டுறக்கூடாது, ஆருத்ராவெல்லாம் இழுத்து விட்டுறக்கூடாது, நீ இழுத்து விட்டாலும் சாவதான் போகிற, இழுத்து விட்டாலும் சாவதான் போகிற, சொல்லாமல் செத்துருப்போம் அப்படிங்கிற கண்டிஷனில் செஞ்சுருவாங்க.
ஓ
இன்னும் கொஞ்சம் டைமிங் எல்லாம் இருக்குது. அஞ்சலி திடீர்னு தற்கொலை பண்ணிக்கிட்டுன்னு கூட தகவல் சொல்லுவாங்க.
ஓ,
அதெல்லாம் இருக்குல்ல, அரசியல் இல்லை இருக்கு, கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
அடுத்தடுத்த ட்விஸ்ட் இருக்குங்கிறீங்க.
ஏன்னா அஞ்சலியெல்லாம் ஒரு சாதாரணப்பட்ட நபர் தானேங்க. பொன்னே பாலு உள்ள இருக்காப்புல, அவங்களுக்கு என்ன பெரிய பேக்ரவுண்ட் இருந்துற போது சொல்லுங்கள். அவங்களுக்கு ஏது 50 லட்சம்? bjpங்கிறது பெரிய வாய்ஸ்ஃபுல் கட்சி. அது எப்படியாவது இந்த வழக்கை சிபிஐக்கு தள்ளிட்டு போகணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களோட கூட்டணி தான் பாமக. அன்புமணி அவரும் கத்தி தானே ஆவார், அவருக்கும் பசிக்கும்ல, கற்று கத்துன்னு கத்துவார், எப்படியாவது தள்ளுறா bjpன்னு. ஏன்னா அவங்க கூட்டணியில் இருக்காங்க. அண்ணாமலை கத்துவார். அண்ணாமலை வெளிநாட்டு ட்ரிப்பே கேன்சல் பண்ணிட்டு உட்காந்துட்டார் பார்த்தீங்களா?
ஓ, கேன்சல் பண்ணிட்டாரா?
எப்போ இதுதான் பிரச்சனை ஆகிட்டு, அதுக்குள்ளே ஆம்ஸ்ட்ராங் மேட்டர் ஆகி போச்சு. இருந்து எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ணணும். அண்ணாமலை IPS அதிகாரிங்க, அந்த மூளை அப்படியே வேலை செய்யும். போலீஸ் மூளை எங்கே சுற்றுனா எங்கே சுற்று எங்கே சுற்றுன்னு கிறு கிறு கிருன்னு நினைக்கிறீங்களா? பத்திரிகையாளர் வணக்கங்கண்ணா போங்கங்கண்ணான்னு சொல்கிறாருன்னு. நிஜ குணம் வேற மாதிரி. ஆதிகேசவனா பொட்டு வச்சுட்டு பொங்கல் சாப்பிட்றவனான்னு கேட்பான்ல ரஜினிகிட்ட, அந்த மாதிரி என்னை பார்த்தா அப்படி தெரியுதான்னு எல்லா வேலையும் அவர்.
ஆனால் பயம் இருக்கு அண்ணாமலை மேல. உங்களுக்கும்
நான் என்னங்க பயப்பட போகிறேன்? நான் அவ்வளோ கிரிமினல் வேலையை பார்க்க தெரியும்னு சொல்ல வர்றேன்.
இல்லை சொல்றீங்களே, இவ்வளோ இதாக சொல்றீங்களே.
பயம் வேற, கிரிமினல் வேறு. நம்ம அவரை போய் என்ன பண்ண போதும்? அவர் பாட்டு அவர் வேலையை பார்க்குறாரு, நம்ம நம்ம வேலையை பார்க்குறோம். நம்ம ஒன்றும் அவரை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல.
பட் இதெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க, பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கோட அடுத்த நகர்வு எப்படி இருக்குன்னு அடுத்த நேர்காணலில் சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.